வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் 22, 2025. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி துலாம். இந்நாளிற்கான நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இன்றைய திதி பிரதமை. இன்றைய யோகம் ரீதி. இன்றைய கரணம் கிம்ஸ்துக்னம். இன்றைய ராசி மீனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். துலாம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். சுவாதி நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், பெயர் சூட்டல், முடிவாங்க, அன்னபிராசனம், சௌளம், சோதிடம், வைத்தியம் ஆரம்பிக்க, புத்தகங்கள் பத்திரிகைகள் பிரசுரஞ்செய்ய, நவக்கிரக ஜெயம், விவகாரம், விவாகம் துவக்கம். இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி அக்டோபர் 22, 2025. இன்றைய கிழமை புதன். சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சுவாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி மேஷத்தில் இருக்கிறது மற்றும் பரணி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை என்பது உங்களுக்கு மிக முக்கியமான பலனை தரும். எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் போன்ற சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து நிதானமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. சில விஷயங்களுக்கான பலன்கள் கிடைக்க கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படலாம். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு அதிசய ஆசிர்வாதம் உங்கள் மீது இருப்பதால் தன லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். தொழில் துறையில் புதிய முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. பணம் சம்பந்தப்பட்ட இடங்களில் எதிர்பாராத சில லாபங்கள் கிடைக்கலாம். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான விவாதங்கள் அல்லது பேச்சுவார்த்தைகளை தவிர்க்க முயற்சிக்கவும். ஆவேசத்தில் பல வார்த்தைகள் பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். பொறுமை காத்து அமைதியுடன் இருப்பது நல்லது. கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகம் நிறைந்திருப்பீர்கள். புதிய பணிகளை தொடங்கவோ இருக்கும் வேலைகளில் முன்னேற்றம் காணவோ இது ஒரு சிறந்த நாள். எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். சிம்ம ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டு என்பது நல்ல நிகழ்ச்சி அல்லது நிகழ்வு ஏற்படும் சமயமாகும்.
இது உங்கள் உழைப்புகளில் வெற்றியை அடைய உதவும். கன்னி ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு இரக்க குணம் அதிகரித்து பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை பலப்படும். இந்த நேரத்தில் சமூக சேவையில் ஈடுபடுவது உங்களுக்கு நிறைவை தரும். விருச்சிக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் அதிகரித்து எதிர்வரும் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் மன வலிமை கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். மகர ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். கடின உழைப்பு சோர்வை தராது, முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை திறந்துவிடும். தொழில் துறையில் இருந்த சில தடைகள் நீங்கி எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கலாம். வியாபாரத்தில் லாபம் தரும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கும்ப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு வரவு அதிகரிக்கும். பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதிக்கும் சாந்தத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும். எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது நிதானமாகவும் தெளிவாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தி பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். பொருளாதார ரீதியாக இன்று சாதகமான நாள். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு.